வணக்கம் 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 அன்பு நண்பர்களே, உங்கள் அன்பிற்குரிய ஏகேஜி சித்தார்த்த பின்மணி. இன்னைக்கு ஆகஸ்ட் 3 2024 ரொம்ப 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 விசேஷமான ஆடி 18, அதாவது ஆடி பெருக்குன்னு வந்து பார்த்தோன்னா சொல்லுவாங்க. இந்த ஆடி பெருக்கு நன்னாளை முன்னிட்டு என்னோட அன்பிற்குரிய மதுரை மீனாட்சியை கிட்டத்தட்ட 13வது முறையாக தொடர்ந்து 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 வந்து பார்த்தோன்னா 13வது முறையாக இன்னைக்கு தரிசனம் வந்து பார்த்தோன்னா செஞ்சது. ரொம்ப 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 ஆத்மா வந்து பார்த்தோன்னா திருப்தி. எப்பவுமே என்னன்னா, இதுக்கு முன்னால் நான் மதுரைக்கு வரும்போது அவளை பார்க்க வரும்போதெல்லாம் ஏதாவது ஒரு இன்சிடென்ட் வந்து பார்த்தோன்னா நடத்திட்டே வந்து பார்த்தோன்னா பெரிய லெவலில் பஞ்சாயத்தான் வந்து பார்த்தோன்னா நடக்கும். டே ஒன்னே வந்து பார்த்தோன்னா பெரிய லெவலில் பஞ்சாயத்தான் நடக்கும். அவளுக்கு எனக்கு ஒரு பெரிய லெவலில் ஃபைட்டே வந்து பார்த்தோன்னா நடக்கும். போடி, இதுக்கப்புறம் நான் வந்து பார்த்தோன்னா இங்கே வரமாட்டேன் போடி அப்படின்னு சொல்லிட்டு அவளை வெறுப்பேற்றணுன்றதுக்காக இங்கேருந்து டேரெக்டாக காஞ்சி காமாட்சியை வந்து பார்த்தோன்னா அவளுடைய தங்கச்சி காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி அத்தையை பார்க்கறதுக்காக கிளம்பி போயிடுவோம். அங்கே போயிட்டு வந்து பார்த்தோன்னா வேணுன்ட்டே வந்து அங்கே போய் நின்று ஃபோட்டோ வந்து பார்த்தோன்னா எடுக்கிறது, அவளுக்கு வந்து பார்த்தோன்னா சேரீ எடுத்து கொடுக்கறது, அவளை பார்த்துக்கிறது, அவளை வந்து பார்த்தோன்னா பார்த்துட்டு அங்கேயே நல்லபடியாக வந்து பார்த்தோன்னா பொறுமையாக உட்காந்து ஆற அமர தரிசனம் பண்ணிட்டு தான் வந்து பார்த்தோன்னா கிளம்புவாங்களே. இவ்வளோ மதுரை மீனாட்சியை வெறுப்பேற்றணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக. அது எங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பெரிய அண்டர்ஸ்டாண்டிங், அது எங்கள் லோகத்தில் இருக்கக்கூடிய பெரிய விஷயங்கள். அதனால் இந்த விஷயங்கள் பல பேருக்கு புரியணுன்றதுக்காக வாய்ப்புகள் கிடையாது, புரியறதுக்கான பாசிபிலிட்டிகள் ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தோன்னா கம்மி. ஆனால் இந்த டைம் வந்து பார்த்தோன்னா என்னென்னா கிட்டத்தட்ட 13 டைம் 13வது முறையாக வந்து பார்த்தோன்னா என்னையே தொடர்ந்து தொடர்ந்து வர வச்சு வந்து பார்த்தோன்னா தரிசிக்க வந்து பார்த்தோன்னா வச்சாங்களே. கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா ஒரு இங்கே இருக்கவங்க எல்லாருமே சொந்தக்காரங்களா வந்து பார்த்தோன்னா அந்த மாதிரி கோயிலில் இருக்கவங்கள யார் அது அந்த பட்டை போட்டுட்டு முடியை வளர்த்துட்டு வந்து பார்த்தோன்னா ஸ்பீடாக நடந்து வருவார் ஒரு சாமி, அவர் தானா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தோன்னா ஆல்மோஸ்ட் எல்லாருமே வந்து பார்த்தோன்னா அப்படி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் நிறைய போலீஸ்காரங்களும் வந்து பார்த்தோன்னா இருந்து, நிறைய உள்ள ஒர்க் பண்ணுறவங்கள இருந்து, கோயிலுக்கு வரவங்கள இருந்துன்னு என்ன வந்து பார்த்தோன்னா உள்ளே இருக்கிற சுந்தரேஸ்வரர் வெளியே நடந்து வர மாதிரி வந்து பார்த்தோன்னா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த 13 நாளில் நிறைய மாற்றங்களையும் நிறைய வந்து பார்த்தோன்னா மாயாஜாலங்களையும் நிறைய அற்புதங்களையும் வந்து பார்த்தோன்னா நிகழ்த்தி இருக்காங்களே. ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு அற்புதத்தை என்னுடைய அன்பிற்குரிய மதுரை மீனாட்சி வந்து பார்த்தோன்னா என்னுடைய வாழ்க்கையில நிகழ்த்தி வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்கேன். இதெல்லாம் சொல்லணும் அப்படின்னா வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக இன்னொரு பெரிய வீடியோவில் ரொம்ப டீட்டெயிலாக வந்து பார்த்தோன்னா சொல்கிறேன். ஒரு பெரிய புக்கே வந்து பார்த்தோன்னா வெளியெல்லாம் ப்ளஸ் ஒரு மூவியே வந்து பார்த்தோன்னா எடுக்கலாம். அப்பேற்பட்ட அற்புதங்களை கற்பனைக்கும் எட்டாத வந்து பார்த்தோன்னா பல அற்புதங்களை என்னுடைய அன்பிற்குரிய மதுரை மீனாட்சி அவன் இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா இன்னைக்கும் சரி, இதற்கு முன்னால் வந்து பார்த்தோன்னா இருந்த டைமும் சரி நிகழ்த்தி வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்காங்களோ. ரொம்ப பெரிய அற்புதங்களை வந்து பார்த்தோன்னா நிகழ்த்தி வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்கா. ஸோ அதனால் அதை பற்றி வந்து பார்த்தோன்னா ஒரு வீடியோ வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப டீட்டெயிலாக வந்து பார்த்தோன்னா போடுறீங்களே. இந்த வீடியோவில் வந்து பார்த்தோன்னா என்ன சொல்ல போகிறேன், என்ன விஷயம் அப்படின்னா, நாளைக்கு ஆகஸ்ட் 4 2024ங்களே ரொம்ப ரொம்ப முக்கியமான வந்து பார்த்தோன்னா ஒரு திருநாள். எஸ், அமாவாசை, ஆடி அமாவாசைன்னு வந்து பார்த்தோன்னா சொல்லுவாங்களே. ஆடி அமாவாசை அதாவது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த வந்து பார்த்தோன்னா ஆடி அமாவாசை. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோன்னா நாளைக்கு பாண்டிச்சேரியோடைய முதலமைச்சரும் என்ஆர் காங்கிரஸ் கட்சியோட வந்து பார்த்தீங்கன்னா தலைவருமான மரியாதைக்குரிய திரு ரங்கசாமி தாத்தா அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு பிறந்த நாளும் வந்து பார்த்தீங்கன்னா கூடுங்களே. நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கும் சேர்த்து தான் இன்னைக்கு அர்ச்சனை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுவோம். எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கோயிலுக்கும் போனோம் அப்படின்னா நரேந்திர மோடியில வந்து பார்த்தீங்கன்னா இருந்து ஸ்டார்ட் பண்ணி, அமித்ஷாஜியில வந்து பார்த்தீங்கன்னா இருந்து ஸ்டார்ட் பண்ணி, இந்த பக்கம் திரு ரங்கசாமி தாத்தால இருந்து மு க ஸ்டாலின் ஐயாலேருந்து துர்கா ஸ்டாலின் நாத்த முத கொண்டு பன்னீர்செல்வம் மாமாலேருந்து எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிடுவாங்களே. சேம் அதே மாதிரி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரங்கசாமி தாத்தாக்காக ஸ்பெஷல் அர்ச்சனை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணேன். அன்பிற்குரிய மதுரை மீனாட்சி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மனசார வந்து பார்த்தீங்கன்னா அவருக்காக வேண்டிக்கிட்டேன். ஏன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள்லாம் நடந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அதாவது அவருடைய கூட்டணி கட்சி சார்ந்த பிஜேபி சார்ந்த நிறைய எம்எல்ஏக்களும் அவருடைய கட்சியை சார்ந்த சில எம்எல்ஏக்களும் வந்து பார்த்தீங்கன்னா இவரை முதலமைச்சர் பதவியிலிருந்து மாற்றணும், இன்னொருத்தர் புதுசாக வந்து பார்த்தோன்னா ஒருத்தர் முதலமைச்சர் எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டாக் வந்து பார்த்தோன்னா ஓடிட்டு இருக்குங்களே. அது நீங்கள் நியூஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. அதுக்காக ஆளுநரை சந்திச்சு வந்து பார்த்தோன்னா இதற்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநரை பாண்டிச்சேரி ஆளுநராக இருந்த திரு சிபி ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா சந்திச்சு இப்படி ஒரு வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கை வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி போயிட்டு ஜேபி நட்டா அவர்களையும் வந்து ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அமித்ஷாஜியை மீட் பண்ணி இந்த மாதிரி உள்துறை அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா மரியாதைக்குரிய திரு நமசிவாயம் அவர்களையும் மாற்றணும், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா மரியாதைக்குரிய முதலமைச்சர் திரு ரங்கசாமி தாத்தா அவர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிட்டு புதுசாக ஒருத்தரை வந்து பார்த்தீங்கன்னா போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கோரிக்கையும் வந்து வச்சிருந்தாங்களே. ஸோ இப்பேற்பட்ட பரபரப்பான சூழ்நிலை நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருந்தேன். மருதமலைக்கு போகும்போது ஒரு பிளாக் கலர் ஷர்ட்டில் போன மாதம் 11ஆம் தேதின்னு நினைக்கிறேன் சம்திங். அடுத்த அமாவாசைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாற்றங்கள் நிகழும். ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியிலும் சரி வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் எதுலையும் சரி வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர்லையும் சரி இல்லை கட்சியிலும் சரி பெரிய மாற்றங்கள் நிகழும்னு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருந்தேன். உண்மையாகவே ரங்கசாமி சாத்தா வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாக நல்ல மனிதர் தான், தலைச்சிறந்த வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகவாதி தான். அவருடைய வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியும் சரி அவருடைய கட்சியும் சரி பாதுகாக்க வந்து பார்த்தீங்கன்னா படணும். தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அவர் சிஎம்மா இருக்கணும். தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கட்சி நல்லா இருக்கணும். அவருடைய கட்சியோட செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் எல்லாம் தொடர்ந்து அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு தெரிவிச்சுட்டே இருக்கணும். ப்ளஸ் கூட்டணியை சார்ந்த எம்எல்ஏக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு தொடர்ந்து ஆதரவு தெரிவிக்கணும்னு சொல்லிட்டு அவருடைய அன்பிற்குரிய மதுரை மீனாட்சி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வேண்டுதலை வந்து பார்த்தீங்கன்னா வச்சுட்டு வந்திருக்கீங்களே. நிச்சயமாக அவருடைய வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீக பயணத்தில், இந்த ஆன்மீக அரசியல் பயணத்தில் ஒரு பெரிய மாற்றங்கள், ஒரு பெரிய மைல்கல்லாக நாளைக்கு இந்த அமாவாசை வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கையில் இருக்குங்களே. நீண்ட நெடிய ஆயுளோடையும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பரிபூர்ண ஆரோக்கியத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட காலம் வந்து நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா வாழணும்னு சொல்லிட்டு அவருடைய அன்பிற்குரிய மதுரை மீனாட்சி கிட்டையும் சுந்தரேஸ்வர மாமன்கிட்டையும் ஒரு பெரிய வந்து பார்த்தீங்கன்னா வேண்டுதலை வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கீங்களே. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய அன்பிற்குரிய மதுரை மீனாட்சியும் சரி, என் மாமன் எல்லாம் வல்ல எம்பெருமானும் சரி, சுந்தரேஸ்வர மாமனும் சரி, சொக்கநாதரும் வந்து பார்த்தீங்கன்னா சரி, அப்பா பைத்தியசாமி தாத்தாவும் வந்து பார்த்தீங்கன்னா சரி, என்னுடைய அன்பிற்குரிய ரங்கசாமி தாத்தா அவர்களுக்கு ஒரு பெரிய பர்த்டே கிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கணும், பிறந்த நாள் பரிசு வந்து பார்த்தோன்னா வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட அது ஒரு பெரிய வேண்டுதலை வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கேன். அதே மாதிரி திரு ரங்கசாமி தாத்தா அவர்களும் அவருக்கு பிறந்த நாள் அப்படின்றதுனால அவரும் வந்து பார்த்தோன்னா அவருடைய சார்ந்த சகாக்களுக்கு, அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச நபர்களுக்கு அவரும் சில விஷயங்கள் ரொம்ப ரொம்ப மனசார வந்து பார்த்தோன்னா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மூலியமா அவருக்கும் ஒரு பெரிய கோரிக்கை வந்து பார்த்தோன்னா வச்சுக்கிறேன். அவரும் வந்து பார்த்தோன்னா ஒரு பிறந்தநாள் பரிசு கொடுத்தா ரொம்ப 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 சந்தோஷம். ஏன்னா எம்பெருமான மதுரை மீனாட்சியும் ஒரு பிறந்தநாள் பரிசு கொடுக்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெடியா இருக்காங்க. அதுக்கு முன்னால் நீங்க ஒரு பிறந்தநாள் பரிசு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை சார்ந்த சகாக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடிய ஆளுங்களுக்கு, உங்க கட்சி நல்லா இருக்கும்னு வந்து பார்த்தீங்கன்னா நினைக்கக்கூடிய ஆளுங்கள், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடிய ஆளுங்களுக்கு நீங்க பிஃபோர் அவங்களுக்கு முன்னால நீங்க முந்திக்கிட்டு ஒரு பெரிய கிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க கொடுக்குற கிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குன்றது மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான மேஜிக்கை நான் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சுக்கிறது தான். மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். நீங்கள் எப்பவுமே சேமமாக வந்து பார்த்தோன்னா இருக்கணும், நல்லா வந்து பார்த்தோன்னா இருக்கணுங்களா, பரிபூர்ண ஆரோக்கியத்தோடு வந்து பார்த்தோன்னா இருக்கணும். ஏன்னா வந்து நாட்டு மக்களுக்காகவே உங்களுடைய சொந்த வாழ்க்கையை வந்து பார்த்தோன்னா அர்ப்பணிச்சிருக்கீங்க. உண்மையிலேயே ரொம்ப பாராட்டக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயங்கள். நிறைய இந்த மக்களுக்கு நிறைய நல்ல நல்ல திட்டங்களை வந்து பார்த்தோன்னா செஞ்சு வந்து பார்த்தோன்னா இருக்கீங்க. நிறைய வந்து பார்த்தோன்னா இன்னும் பண்ணணும், இன்னும் பாண்டிச்சேரி மக்களுக்கு இன்னும் நிறைய நல்லது வந்து பார்த்தோன்னா பண்ணணும். அடுத்து 2026 நீங்கள் தனி மெஜாரிட்டியாக வந்து பார்த்தோன்னா வரணும் அப்படின்னா நிச்சயமாக அப்பா பைத்தியசாமி தாத்தாவும் ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா என் மாமன் எல்லாம் வல்ல எம்பெருமானும் மதுரை மீனாட்சியும் மருதமலை முருக மச்சானும் வந்து பார்த்தோன்னா சொல்றதை தயவு செஞ்சு வந்து பார்த்தோன்னா கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிடுங்க. ஏன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது வந்து பார்த்தோன்னா இன்னும் நிறைய பேர் அதை கேட்டுட்டு ஃபாலோ பண்ணுவாங்களே. நிறைய பேர் நம்மளுடைய கட்சி என்ஆர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த நபர்களாக இருந்தாலும் சரி, இல்லை பாண்டிச்சேரி வந்து பார்த்தோன்னா சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து பொதுமக்களாக இருந்தாலும் சரி, அதாவது உங்களை வந்து பார்த்தோன்னா விரும்பக்கூடிய, உங்களை நேசிக்கக்கூடிய, உங்களை வணங்கக்கூடிய நிறைய வந்து பார்த்தோன்னா நபர்களும் நிறைய பொதுமக்களும் வந்து பார்த்தோன்னா இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. நிச்சயமாக நீங்கள் ஒரு கிங் மேக்கராக வந்து பார்த்தோன்னா வரணும். ஈவன் நான் ஏற்கனவே வந்து நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், நீங்கள் ஒரு டெப்டி பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கும் ஈவன் ஏன் பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டியும் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நிறையவே வந்து பார்த்தோன்னா இருக்குது. இந்த செவ்வாய் ஆதிக்கம் மட்டும் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ரெடியூஸ் வந்து பார்த்தோன்னா ஆயிருக்கீங்களே. இதான் நான் ஆல்ரெடி போன வீடியோவில் வந்து பார்த்தோன்னா சொல்லியிருந்தேன். இந்த செவ்வாயோட ஆதிக்கம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ரெடியூஸ் வந்து பார்த்தோன்னா ஆயிருக்கு. ஸோ 2026 நீங்கள் ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா, தனி மெஜாரிட்டியில் ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா நிச்சயமாக செவ்வாயுடைய ஆதிக்கம் யாருக்கு அதிகமாக இருக்கு, முருகப்பெருமானுடைய வந்து பார்த்தோன்னா அருள் யாருக்கு பரிபூர்ணமாக வந்து பார்த்தோன்னா இருக்கோ அவருக்கு வந்து பார்த்தோன்னா உங்கள் ஆட்சியிலும் கட்சியிலும் வந்து பார்த்தோன்னா ஒரு பொறுப்பை கொடுத்து உட்கார வைங்க. நிச்சயமாக அதுக்கான பாசிபிலிட்டிகள் உங்களுக்கு உருவாகும். தனி மெஜாரிட்டியோட வந்து பார்த்தோன்னா இருக்கலாம். 2026 வரைக்கும் வந்து பார்த்தோன்னா ஆட்சியை வந்து பார்த்தோன்னா சிறப்பாகவே எடுத்துகிட்டு போகலாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வந்து இந்த பிஜேபி வந்து பார்த்தோன்னா சார்ந்த நபர்கள், இல்லை உங்களுடைய கூட்டணி கட்சியை சார்ந்த நபர்கள், இல்லை சுயேட்சை எம்எல்ஏக்களை நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா சிஎம் மாத்தன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒருவேளை அப்படி ஏதாவது நடந்துட வந்து பார்த்தோன்னா போதுங்க ஐயா. அது இந்த பிறந்த நாள் அதுவுமா வந்து பார்த்தோன்னா அது உங்களுக்கு ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வந்து பார்த்தோன்னா கொடுத்துடக்கூடாதுங்களே. ஸோ எல்லா விஷயத்தையும் நீங்கள் சரி பண்ணுவீங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா நம்புறேன். ஏன்னா நீங்கள் ஒரு அரசியல் ராஜதந்திரி, எங்கே இறங்கணும், எங்கே ஏறணும், எங்கே வந்து பார்த்தோன்னா வந்து என்ன என்ன சொல்லணும், எப்படி என்ன ஒரு பிளான் வந்து பார்த்தோன்னா பண்ணணுன்றது உங்களுக்கு ரொம்ப நல்லாவே வந்து பார்த்தோன்னா தெரியும் ஐயா. உங்களுடைய வந்து பார்த்தோன்னா இந்த அரசியல் பயணங்கள் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டே இருக்கட்டும். நீங்கள் எப்பவுமே சேமமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாட்டு மக்களுக்கு எப்போதும் வந்து நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கணும். ஆன்மீகத்தை நம்பக்கூடியவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்து வர்றாங்களே. நானும் உங்களை பார்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்து வந்துட்டு இருக்கேன். ஆன்மீக அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் எப்படி எப்படிலாம் எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா போகலாம். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்போம். சில பேர்லாம் பார்த்து இவராட்டம் போல வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம், வாழ்ந்த இவராட்டம் போல வாழணும்னு நினைப்போம். சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு ஐயோ இவராட்டம் போல வாழ்ந்துடவே கூடாதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா நினைப்பீங்களே. அதே மாதிரி நான் உங்களை பார்த்துட்டு நிறைய நல்ல நல்ல விஷயங்களை உங்ககிட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு ஆன்மீக அரசியல் இப்படி தான் எடுத்துட்டு போகணும்னு வந்து பார்த்தீங்கன்னா நினைக்கிறீங்களே. இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா. மீண்டும் ஒரு முறை ஹாப்பி பர்த்டே. நீங்கள் எப்பவும் சந்தோஷமா இருக்கணும், சேமமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். நீண்ட நெடிய ஆரோக்கியத்தோடு வந்து பார்த்தோன்னா தொடர்ந்து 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 நீங்கள் ஆன்மீக பணியை வந்து பார்த்தோன்னா தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கணும். எப்பவுமே குரு சொல் பேச்சு நீங்கள் கேட்டுகிட்டே வந்து பார்த்தோன்னா இருக்கணும். இறைவன் என்ன கட்டளை இடுறானோ என்னட்டம் போல வந்து பார்த்தோன்னா எந்த வித கேள்விகளும் இல்லாமல் எந்த வித வந்து பார்த்தோன்னா நெகோஷியேட்டும் வந்து பார்த்தோன்னா பண்ணாமல் இறைவன் உங்களுக்கு என்ன கட்டளை இடுறானோ அந்த கட்டளையை நீங்கள் பரிபூர்ணமாக வந்து பார்த்தோன்னா பின்பற்றணும். அப்பேற்பட்ட ஞானத்தையும் அப்பேற்பட்ட பக்குவத்தையும் அப்பேற்பட்ட மனநிலைமையும் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு என் மாமன் எல்லாம் வல்ல எம்பெருமானும் மதுரை மீனாட்சியும் மருதமலை முருகமச்சானும் உங்களுக்கு பரிபூர்ணமாக தரணும். அப்பா பைத்தியசாமி தாத்தாவும் உங்களுக்கு அருள் புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் நான் அவங்ககிட்டயும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கோரிக்கையும் வேண்டுதலையும் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கிறேன். Thank you தாத்தா. நாளைக்கு என்னுடைய அன்பிற்குரிய மதுரை மீனாட்சி அம்சா அப்படின்னா நான் டேரெக்டாக உங்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாண்டிச்சேரியில் வந்து சந்திச்சு வந்து பார்த்தீங்கன்னா விஷ் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா நாளைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் மதுரை மீனாட்சி கிட்ட வந்து ஒரு மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா வேண்டுதலை வந்து பார்த்தீங்கன்னா வைப்பங்களே. நல்லதே நடக்கட்டும், நல்லது மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நடக்கட்டும். மனமார்ந்த நல் வாழ்த்துக்கள், ரொம்ப சந்தோஷங்கள், மற்றற்ற வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி. நிச்சயமாக இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா மதுரையிலேருந்து கிளம்பும்போது ஃப்ரண்ட்ல ஒரு விஐபி எஸ்கார்ட், பேக்கில் ஒரு விஐபி எஸ்கார்ட், சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நான் நினைச்ச மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அது டெபுட்டி சீஃப் மினிஸ்டரா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் மினிஸ்டர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் மினிஸ்டரா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது. ஸோ ரெண்டுத்துல ஏதாவது ஒரு பொறுப்போடு தான் இங்கேருந்து கிளம்புவேன். சொல்ல முடியாது. மீனாட்சி அத்தை வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், உனக்கு இந்த பொறுப்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா வேண்டாம், நீ வேற வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா பிடிவாதமாக வந்து தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து இப்படி ஒரு வந்து பார்த்தீங்கன்னா என் மனசில் மிகப்பெரிய லெவலில் இடம் வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிட்டு உனக்கு போயிட்டு இப்படி ஒரு சின்ன போஸ்டிங்கை கொடுப்பேன்னா அந்த சிஎம்ஏ வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கலாம். ஏன்னா இவ போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய பேருடைய கனவுல சொன்னான்னு வச்சுங்களேன், மதுரை மீனாட்சியும் சரி, என் மாமன் சுந்தரேஸ்வர மாமனும் சரி, நிறைய பேருடைய கனவுல ஆட்சியாளர்களுடைய வந்து பார்த்தோன்னா கனவுல வந்து பார்த்தோன்னா போய் சொல்றான்னு வச்சுங்களேன். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோன்னா எப்படி சொல்றது, நரேந்திர மோடிஜியோட கனவுல வந்து பார்த்தீங்கன்னா போய் சொல்றாருன்னா அவர் ஒரு எனக்கு ஒரு பொறுப்பு கொடுப்பாருல்ல. அமித்ஷாவுடைய கனவுல போய் சொன்னா அது மாதிரி ஒரு பொறுப்பு கொடுப்பாருங்களே. அதே மாதிரி துர்கா ஸ்டாலின் அத்தையோட வந்து பார்த்தீங்கன்னா கனவுல போய் சொன்னாலும், இல்லை மு க ஸ்டாலின் ஐயா கனவுல போய் சொன்னாலும், இல்லை வந்து பார்த்தோன்னா மரியாதைக்குரிய திரு ரங்கசாமி தாத்தா அவர்களுடைய கனவுல போய் வந்து பார்த்தோன்னா சொன்னாலும், தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே மீனாட்சி சொல்றதையும் எம்பெருமான் சொல்றதையும் அப்பா பைத்தியசாமி சொல்றதையும் மருதமலை முருகமச்சான் சொல்றதையும் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் கேட்டுருவாரு. ஸோ அப்படி கேட்குறாரு அப்படின்னா அவரே கூட வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தூக்கி ஒரு பெரிய பொறுப்பை வந்து பார்த்தீங்கன்னா தரலாம், தந்து அவர் ஒரு கிரேட் எக்ஸாம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலாம் இல்லை. ஸோ என்ன மாதிரியான மிராக்கல் வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கலாம். இனி வருங்காலங்களில் நல்லதே நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கட்டும். எல்லாமே என்னுடைய அன்பிற்குரிய மதுரை மீனாட்சியோட அருளால் தான் நடக்கிறது. என்னால் எதுவுமே நடக்கவில்லை. என்னால் என்னுடைய சுவாசத்தை கூட வந்து பார்த்தீங்கன்னா சுவாசிக்க முடியாது. அவளுடைய ஆசீர்வாதம், அவள் தான் ஆட்டி வைக்கிறாள், அவள் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாவற்றையும் வழிநடத்தி கொண்டு இருக்கிறாள், அவள் செய்கிறாள். அதனால் தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லா விஷயங்களும் ஈஸியாகவே வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிட்டே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. நல்லதே வந்து பார்த்தீங்கன்னா நடக்கட்டும். யாருடைய மனநிலைமைகள் வந்து பார்த்தீங்கன்னா மாறுது, எந்த கட்சியோட சட்டமன்ற உறுப்பினர்களுடைய மனநிலைமைகள் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய அன்பிற்குரிய மதுரை மீனாட்சியால வந்து பார்த்தீங்கன்னா மாறுது அப்படின்றத நாளைக்கு ரொம்ப டீட்டெயிலாகவே வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வரும். நன்றிகள். நிச்சயமாக நாளைக்கு ஒரு ஆடி அமாவாசை ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமாவாசையா இருக்கும். மிகப்பெரிய ஒரு அரசியல் திருப்புமுனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பெரிய விஷயமா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். Thank you, thank you மீனாட்சியத்து, thank you என் மாமன் எல்லாம் வல்ல எம்பெருமானும் சுந்தரேஸ்வர மாமனுக்கும் சொக்கநாதருக்கும் கள்ளழகர் தகப்பனுக்கும் 18ஆம் படி கருப்புக்கும் கொடான கோடி நன்றிகள். நல்லதே நடக்கட்டும். ஒன்ஸ் அகைன் மீண்டும் ஒரு முறை இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் தாத்தா. மீண்டும் ஒரு முறை இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். Happy birthday, happy birthday. Thank you, thank you, thank you. வாழ்த்துக்கள். ஆல்ரெடி பாண்டிச்சேரியில் பேனர் கலாச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்நேரம் உங்களுக்கு டிசைன் டிசைனாக பேனர் வச்சிருப்பாங்க. சிவபெருமான் கெட்டப்பில், முருகப்பெருமான் வந்து பார்த்தீங்கன்னா கெட்டப்பில், டோனி கெட்டப்பில் இருக்கிற எல்லா பிளேயர் கெட்டப்லையும் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருப்பாங்களே. உண்மையே ரொம்ப சந்தோஷங்கள் இதெல்லாம் பார்க்கறதுக்கு. உண்மையே மற்ற வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி. நன்றிகள் தாத்தா, நன்றிகள், நன்றிகள். உங்களுடைய ஆசையோடு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஆன்மீக அரசியல் பயணம் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கட்டும். உங்களுடைய ஆசையோடு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு எனக்கு ஒரு மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் பதவி வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் ஆகட்டும். நாளைக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நியூஸ் சேனல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா வரட்டும், எல்லா நியூஸ் பேப்பர்லையும் வந்து பார்த்தீங்கன்னா வரட்டும். மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கட்டும் தாத்தா. நன்றிகள் தாத்தா, உங்களுக்கு கொடான கோடி நன்றிகள் தாத்தா. Thank you தாத்தா. நான் உங்களை பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீக அரசியல் அப்படின்றத இன்னும் அதி தீவிரமாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ண ஆரம்பிச்சுங்களே. Thank you தாத்தா, thank you, thank you, thank you தாத்தா. நன்றிகள். Thank you CM தாத்தா, thank you திரு ரங்கசாமி ஐயா அவர்களுக்கு கொடான கோடி நன்றிகள், கொடான கோடி நன்றிகள், கொடான கோடி நன்றிகள், கொடான கோடி நன்றிகள், கொடான கோடி நன்றிகள். Thank you, thank you, thank you, thank you, thank you, thank you, thank you.